வணக்கம். 12 ராசிக்கு November மாதம் பலன் எப்படி உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளும். துலா ராசி நேயர்களே, November மாதம் முழுவதும் அதிக பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. பேச்சில் மட்டும் சற்று கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் பண விஷயத்திலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். சொந்த தொழிலில் மேன்மை உண்டாகி லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். November மாதம் முழுவதும் பண வரவு உள்ளது. சுப செலவும் உள்ளது. இம்மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். விருச்சிகராசி நேயர்களே, November மாதம் முழுவதும் சிறப்பான மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். தந்தையின் உடல்நலத்திலும் உங்கள் உடல்நலத்திலும் கவனம் தேவை. தந்தையின் உடல்நலத்தையும் உங்கள் உடல்நலத்தையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். பண கஷ்டம் விலகி நல்ல பலனை பெறும் மாதமாக November மாதம் உள்ளது. இந்த மாதம் முழுவதும் நல்ல பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.